அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து குடைவரை கோயிலில் இருக்கிறோம். நிறைய பேர் இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லாடன் குடைவரை கோயில், அதாவது லாடன்ற ஒரு முனிவர் இங்கே வந்து இருந்த காரணத்தால் இதை வந்து லாடன் குடைவரை கோயில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, இது வந்து முருகனுக்காக உருவாக்கப்பட்ட குடைவரை கோயில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து லாடன் குடைவரை கோயிலும் கிடையாது, முருகனுக்காக உருவாக்கப்பட்ட குடைவரை கோயிலும் கிடையாது அப்படின்னு மயிலை சீனி வேங்கடசாமி வந்து ஒரு வரலாற்று ஆய்வாளர், அதாவது 1959 அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த குடைவரை கோயில் வந்து மறைந்து போன ஒரு பாண்டிய அரசனின் நினைவு சின்னமாக உருவாக்கப்பட்ட கோட்டம் அப்படின்னு வந்து சொல்கிறார். அதாவது ஒரு நினைவு கோட்டம் அப்படின்னு வந்து சொல்கிறார். யாருக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு அவர் சொல்கிறார் அப்படின்னா, கிபி 765 முதல் 790 வரை பாண்டிய நாட்டை ஆட்சி செய்த பராந்தகநெடுஞ்சடையன் என்ன நினைவாக அவருடைய மகன் இரண்டாம்ராஜசிம்மன் அவர் வந்து கட்டிய நினைவு கோட்டம் அப்படின்னு வந்து சொல்றார். அதாவது இரண்டாம்ராஜசிம்மன் தன்னுடைய தந்தைக்காக உருவாக்கிய நினைவு கோட்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பராந்தக நெடுஞ்செழியனுடைய நினைவு கோட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே வந்து குடைவரை கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த குடைவரை கோயிலில் அது நேராகவே, அதாவது அதோடைய எதிர்ப்புறத்தில் தான் வந்து அதோடைய வாசற்படி இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா வலதுபுறம் இடதுபுறம் ரெண்டு சைடுமே வந்து அதனுடைய படிக்கட்டுகள் வந்து இருக்குது. இதை நல்லா ஊன்றி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு குடைவரை கோயிலில் ஒரு நினைவு கோட்டம் அப்படின்றது உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதற்கான என்னென்ன காரணங்கள் அப்படின்றத வந்து மயிலை சீனி வேங்கடசாமின்ற வரலாற்று ஆய்வாளர், மிகப்பெரிய புகழ்பெற்ற ஆய்வாளர், 1950 இருந்த ஒரு வரலாற்று ஆய்வாளர் இதை பற்றி என்னென்ன சொல்கிறார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இது வந்து ஒரு லாடன் குடைவரை கோயிலும் கிடையாது, ஒரு முருகனுக்காக உருவாக்கப்பட்ட கோயிலும் கிடையாது, இது வந்து ஒரு நினைவு கோட்டம் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலான்றதை இப்போ நம்ம பார்ப்போம்.
பொதுவாகவே குடைவரை கோயில்களில் அந்த முகப்பில் இருக்கக்கூடிய இது மாதிரி ஒரு தூண்கள் இருக்குது. அதாவது முழு தூண், அரை தூண் அப்படின்ற தூண்கள் வந்து இதுலேயும் வந்து இருக்குது. இதுதான் முழு தூண், அந்த கடைசியில் இருக்கிறது வந்து அரை தூண், அதுதான் அரை தூண். ஸோ ரெண்டு முழு தூண், ரெண்டு அரை தூண் வந்து இருக்குது. முழு தூண்னா தனித்து நிற்பவை, அதான் தனித்து நிற்க நமக்கு தெரிஞ்சது தான். அரை தூண் வந்து சுவரோடு ஒட்டி வெளிநீட்டி கொண்டிருக்கும் பாதி தூண். ஸோ அது வந்து அரை தூண். இந்த முழு தூண் பார்த்தோம் அப்படின்னா சதுரம், கட்டு, சதுரம் என்ற அமைப்பில் வந்து பொதுவாக இருக்குது. இந்த சதுரத்தில் வந்து தாமரை பதக்கங்கள் இருக்குது. கட்டில் வந்து எண்பட்டை கட்டு வந்து இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா தாமரை பதக்கங்கள் வந்து இதில் இருக்கும். இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா போதிகை, உத்தரம், வாஜனம், கபோதம் இந்த வரிசையில் பொதுவாக குடைவரை கோயில்களுக்கு இருக்க வேண்டிய அத்தனையும் இருக்குது. இன்னொன்று என்னென்னா போதிகை வந்து பட்டையுடன் கூடிய தரங்க போதிகை அப்படின்னு வந்து சொல்லலாம். இது மாதிரி அலையலையாக இருந்தது அப்படின்னா தரங்க போதிகை, அதில் நடுவில் பட்டை இருந்தால் பட்டையுடன் கூடிய தரங்க போதிகை. ஸோ போதிகை, உத்தரம், வாஜனம், கபோதம் என்ற வரிசையில் இருக்குது. ஸோ ஒரு தூணுக்கும் மற்றொரு தூணுக்கும் இடையே உள்ள இடைவெளி வந்து திறப்புகள், அதாவது அங்கணங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒரு குடைவரை கோயிலுக்கு இருக்கக்கூடிய அந்த தூண்களுடைய வரிசை இருக்குது. இப்போ இந்த குடைவரை கோயிலுடைய முகப்பொட்டி இருக்கிறது வந்து முகமண்டபம். இதுக்கு பின் சுவரில் வந்து கருவறை இருக்குது. கருவறையை ஒட்டி பொதுவாகவே கருவறையை ஒட்டி இருக்கக்கூடியது வந்து அர்த்த மண்டபம் சொல்லுவாங்க. முகப்பை ஒட்டி இருக்கிறது முன் மண்டபம் சொல்லுவாங்க. நம்ம வந்து அதை எப்படி வேணால் எடுத்துக்கலாம். சில பேர் அர்த்த மண்டபம் சொல்கிறாங்க, சில பேர் முகமண்டபம் சொல்கிறாங்க. நம்ம வந்து அதை முக மண்டபம் எடுத்துக்கிட்டு இதை பற்றிய விஷயங்களை நம்ம வந்து இப்போ பார்ப்போம். இப்போ இந்த கருவறையினுடைய பின் சுவரில் பார்த்தோம் அப்படின்னா அந்த கருவறையில் யார் இருக்கிறாங்கன்னா ரெண்டு சிற்பங்கள் இருக்கும். அது சில பேர் என்ன சொல்கிறாங்க, முருகன் சொல்கிறாங்க, தெய்வானை சொல்கிறாங்க. ஆனால் அது முருகன் தெய்வானை கிடையாது, பாண்டிய அரசன் பாண்டிமா தேவி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்கள நல்லா நம்ம ஊன்றை கவனிச்சோன்னா ஒரு அரசன் அரசிக்குடைய அந்த விஷயங்கள் தான் அதில் இருக்கும். தலை மகுடம் இருக்கும். இப்போ அவங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய இது வந்து வலது காலை கீழே போட்டு இடது காலை மடிச்சு இருப்பாங்க. வலது காலை வந்து பூங்கொத்து இருக்கும். அதே மாதிரி பாண்டிமா தேவி அவருடைய மனைவி, அவங்களும் வந்து வலது காலை கீழே இருப்பாங்க, இடது காலை வந்து மடிச்சு இருப்பாங்க. கருவறைக்கு வாயிலில் வந்து வலது பக்கம் சுவர், இடது பக்கம் சுவர் அப்படின்னு வந்து ரெண்டு சுவர்கள் இருக்குது. அந்த இடது பக்கம் சுவரில் வந்து ஒரு கம்புல வந்து சேவலுடைய நின்று கொண்டிருக்கும் சிற்பம் வந்து அதனை ஒட்டி இருக்குது. அது வந்து என்ன அப்படின்னா அது வந்து ஒரு கோட்டத்தில் இருக்குது அந்த சிற்பம். அதே மாதிரி அதனை ஒட்டி இன்னொரு கோட்டம் இருக்குது. அந்த கோட்டத்தில் ஒரு ஆள் வந்து நின்று கொண்டிருப்பது போல் வந்து இருக்குது. அவர் வந்து இடது கையை வந்து இடுப்பில் வச்சுட்டும் வலது கையை வந்து மேலே தூக்கி கொண்ட நிலையில் ஒரு பூங்கொத்தை வந்து கையில் வச்சுட்டு இருக்கார். அவரை வந்து என்ன சொல்கிறாங்க, பாண்டிய அரசன், அதாவது இறந்து போன பாண்டிய அரசனுடைய அமைச்சர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா இடது கோடியில் ஒருத்தர் வந்து உட்கார்ந்த நிலையில் வந்து இருக்கார். அவரை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாண்டிய அரசனுக்கு கீழே வந்து அடிமைப்பட்டு கிடந்த ஒரு சிற்றரசன் வந்து கீழே இருக்கார். அவர் வந்து இடது கையை வந்து இடது கால்லையும் வலதில் வந்து பூங்கொத்தையும் வச்சிட்டு இருக்கார். இவங்க ரெண்டு பேருமே என்ன அப்படின்னா, கருவறையில் இருக்கக்கூடிய அந்த அரசனை நோக்கி பூங்கொத்தை காட்டுவது போல் அமைக்க வச்சிருக்காங்க. இப்போ அந்த கருவறையினுடைய வலது பக்க சுவரில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, வலது பக்க சுவரில் வந்து ஒரு கம்பின் மேலே வந்து மயில், அந்த மயில் வந்து நின்ற நிலையில் வந்து இருக்குது. இது ஒரு சிற்பம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அதை தாண்டி பக்கத்தில் வந்து ஒரு ஆள் வந்து வலது பக்கம் வந்து இடுப்பில் கையை வச்சுட்டு இடது பக்கத்தில் பூங்கொத்தை வந்து வாயிலை நோக்கி காட்டும்படி அமைச்சிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம உற்று நோக்குனா இது வந்து ஒரு கடவுளுக்காக உருவாக்கப்பட்டது கிடையாது. இறந்து போன ஒரு பாண்டிய அரசனின் நினைவாக உண்டாக்கப்பட்ட கோட்டம் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே கருவறை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கருவறை வாயில ரெண்டு பக்கமும் துவாரபாலகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற்காவலர்கள் இருக்கணும். ஆனால் இங்கே துவாரபாலர்கள் என்று சொல்லக்கூடிய வாயிற்காவலர்கள் வந்து கிடையாது. அந்த கருவறைகளுக்கு இடது பக்கம் வந்து சேவலும் வலது பக்கம் வந்து மயிலும் இருக்குது. இதனை கடந்து தான் சேவலை தாண்டி ஒரு ஆளும், இந்த சைடு வலது பக்கம் மயிலை தாண்டி ஒரு ஆளும் இருக்கிற காரணத்தால் இதை வந்து ஒரு கடவுளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு குடைவரை கோயில் இல்லைன்றது வந்து தெளிவாக சொல்லலாம். ஸோ இறந்து போன ஒரு பாண்டிய அரசின் நினைவாக கட்டப்பட்ட கோட்டம் என்ற காரணத்தால் தான் இது கருவறை வாயிலில் வலது பக்கம் மயிலும் இடது பக்கம் வந்து சேவலும் வைக்கப்பட்டு அதனை தாண்டி தான் ஒவ்வொரு ஆட்களும் பூங்கொத்தை பிடித்து கொண்டு நிற்கிறார்கள். இதை வச்சே நம்ம சொல்லலாம். இதை தாண்டி என்னன்னா, ஆதிச்ச நல்லூரில் தரையில் தோண்டி எடுக்கப்பட்ட முதுமக்கத்தாழியில் வந்து காணப்பட்ட ஒரு சேவல் உருவமும் இந்த குடைவரை கோயிலுடைய அமைப்பும் வந்து ஒத்து இருக்கின்ற காரணத்தால் இந்த குடைவரை கோயில் வந்து கடவுளுக்காக உருவாக்கப்பட்ட குடைவரை கோயில் கிடையாது. இந்த குடைவரை கோயில் வந்து இறந்து போன ஒரு பாண்டிய அரசனின் நினைவு சின்னமாக அமைக்கப்பட்ட கோட்டம் அப்படின்றத வந்து மயிலை சீனி வேங்கடசாமி வந்து தெளிவாக சொல்கிறார். ஸோ நிறையா பேர் சொல்கிற மாதிரி லாடன்ற முனிவர் வந்து இங்கே தங்கியிருந்த காரணத்தால் உண்டாக்கப்பட்ட லாடன் குடைவரை கோயில் அப்படின்ட்டு சொல்கிறதும் தவறு. முருகனுக்காக முருகன் தெய்வானைக்காக உருவாக்கப்பட்ட குடைவரை கோயில் அப்படின்னு சொல்கிறதும் தவறான விஷயங்கள். ஸோ இந்த குடைவரை கோயில் வந்து இறந்து போன ஒரு பாண்டிய அரசனின் நினைவு சின்னமாக உருவாக்கப்பட்ட கோட்டம். யாருக்காக என்றால் கிபி 765 முதல் கிபி 790 வரை பாண்டிய நாட்டை ஆட்சி செஞ்ச பராந்தகநெடுஞ்சடையன் நினைவாக அவரது மகன் இரண்டாம்ராஜசிம்மன் அமைத்த நினைவு கோட்டம் அப்படின்றத வந்து நம்ம நினைவில் நிறுத்தணும் அப்படின்னா இந்த குடைவரை கோயிலை பற்றிய விஷயங்கள் நமக்கு தெரியும் அப்படின்றத வந்து மயிலை சீனி வேங்கடசாமி என்ற ஒரு புகழ்பெற்ற வரலாற்று ஆய்வாளர், 1950 இருந்த ஒரு வரலாற்று ஆய்வாளர் 1950 இந்த குடைவரை கோயிலை பற்றிய அனைத்து விஷயங்களும் நமக்காக சொல்கிறார். ஸோ நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த குடைவரை கோயில் கடவுளுக்காக உருவாக்கப்பட்ட குடைவரை கோயில் கிடையாது, இறந்து போன ஒரு பாண்டிய அரசனின் நினைவாக உருவாக்கப்பட்ட குடைவரை கோயில் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயமும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். எல்லா குடைவரை கோயிலும் கடவுளுக்காக உருவாக்கியிருப்பாங்க. ஆனால் வந்து பாண்டிய அரசனுடைய நினைவாக உருவாக்கப்பட்ட குடைவரை கோயில்னா இந்த குடைவரை கோயில் சொல்லலாம். இதிலிருந்து பாண்டியர்கள் வந்து எவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கார்கள், எவ்வளவு கலை பண்பாட்டு கலாச்சாரத்தில் உயர்ந்தவர்களாக இருந்தார்கள், நாகரிகத்தில் உயர்ந்தாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்றத வந்து நம்ம வந்து தெரிஞ்சிருக்கலாம். இன்னொன்று நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், சேர சோழ பாண்டியர்களில் சிறந்தவர்களாக இருப்பவர்கள் பாண்டியர்கள் என்பதையும், அந்த பாண்டியர்கள் கட்டிய குடைவரை கோயில்களை வந்து பல்லவர்கள் கட்டிய குடைவரை கோயில்களை ஒப்பிடும்போது பாண்டியர்கள் கட்டிய குடைவரை கோயில்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆகவே பாண்டியர்களுடைய வரலாற்றை நம்ம வந்து படிப்போம், அவர்களுடைய சிறப்பை வந்து நாம் தெரிந்து கொள்வோம்.